அப்போ இன்றைக்கு எங்கள்ட ஐயாண்ட முதலாவது ஆண்டோடையால வந்து தெரியும் முதல் ஆண்டு வந்து எப்படி இருக்கு என்னன்னு சொல்ற. ஐயா நினைச்சாலே வந்து அந்த நாள் வந்து ஒரு இதாக இருக்கும். கவலை சரியான மாதிரி கவலையா தான் இருக்கு. என்ன சொன்னா ஐயா வந்து இருந்து வந்து ஒரு வருஷம்
அங்கால வந்து அவங்களோட மாமி அவங்க ரெண்டு பேரும் மறந்து போனா
நான் ஒழிச்சுன்னா வீடியோ எடுக்கணும் நடக்கணும்.
ஃப்ரெண்ட்ஷிப்பை கொண்டு வந்து கண்டிப்பா வா சாப்பிடாது. ஆனா உண்மைதான், ஒரு வருஷம் சென்றாலும் அவர்கிட்ட வார்த்தை வந்து மங்கி போல.
அனைவருக்கும் வணக்கம். நான் ஜது.
நான் அனு.
நான் அனுப்பியா
ஓகே, இன்றைய தினம் எங்க நிற்க சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா, அதாவது எங்களோட வீட்டை வந்து நிற்கிறேன். என்ன நன்றி. அப்போ இன்றைக்கு வந்து என்ன நாள் நன்றி? அந்த மாதிரி
நீங்கள் வந்து சரி, நீங்களா சொன்னீங்க தானே?
உங்களுக்கு தெரியாதோ? அதான் வந்து எங்களோட ஐயாட ஆண்டு
ஓ
முதலாவது ஆண்டு.
முதலாவது ஆண்டு.
ம் அப்போ இன்றைக்கு எங்களோட ஐயாண்ட முதலாவது ஆண்டோடையால வந்து தெரியும் முதல் ஆண்டு வந்து எப்படி இருக்குமென்னு சொல்லி நாங்கள் எல்லாருமா சேர்ந்து கொஞ்சம் பேருக்கு சொல்லி அந்த சரி என்ன மாமா சொல்லுங்கம்மா எனக்கு.
சந்தோஷமா நிறைய மரக்கறி எல்லாம் செய்து வடை பாயாசத்தோட நல்ல ஒரு விருந்து என்ன அந்த விருந்து வந்து ஐயாக்கெல்லாம் படைச்சாச்சு.
ம் ம்
நான்
ஓ
ஓ, மற்ற கோயிலில் போய் நீங்கள் மோட்ச செய்கிறது
எல்லாம் செய்துட்டாரு.
ம் உண்மையில என்னன்னு சொல்ற, ஒரு சரியான மாதிரி கவலையா தானே இருக்கு. என்ன சொன்னா ஐயா வந்து இருந்து வந்து ஒரு வருஷம் என்னன்னு போனோன்னு தெரியாம இருக்கு.
வந்தான்னு தெரியாது, படபடண்டு வந்துட்டு
டேய் நிப்பாடா டேய். இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா என்னண்டு இப்ப ஏதோ நாலஞ்சு மாதம் முண்டை மாதிரி கிடக்கு. நான் ஒரு ஒரு
உண்மைதான்.
அந்த நிழல்ல ஏதோ எங்களை விட்டு போகாத மாதிரி கிடக்கு.
வருஷம்
ஆனால் என்னென்னு ஒரு ஆண்டு வந்ததுன்னு தெரியாது.
இப்போதானே ஏதோ முதல்ல மாதிரி இருக்கு.
அதான் என்னன்னு சொல்ற, ஐயா நினைச்சாலே வந்து அந்த நாள் வந்து ஒரு இதாக இருக்கும்.
என்ன மாதிரி கிடக்கு.
கவலைக்குரிய நாளாக தான் இருக்குன்னு சொல்ற. சரியா மாதிரிக்கு கவலை என்ன நினைச்சான்னு இல்லை.
ஐயானால் ஐயா தான் உண்மையிலேயே. அவர் வந்து போனாலும் சரி இருந்தாலும் சரி எங்களோட ஐயான்னு சொன்னாலே எங்களை இருவாயும் பொன் சொல்லியும் அவ்வளோ ஒரு பாசம் நிறைந்த ஒரு ஜென்மம்.
ம் ம்
ஏன்னா ஒரு ஆள் இல்லை, அவர் எல்லா பேர பிள்ளைகள் மருமக்கள் பிள்ளைகள் எல்லாருலேயுமே நல்ல ஒரு பாசம்.
உண்மைதான், கண்டிப்பா.
எங்களை கூட ஒரு நாள் பார்த்து மருமக்கள்னு சொல்லி எங்களை நீ என்ன கூப்பிட்டு தெரியாது.
ஓ,
ஓ
அப்படித்தான் உண்மையிலேயே அவ்வளோ ஒரு பாசமும் பற்றா எங்களோட ஆதிக்குட்டி இன்றைக்கும் இருக்குது. ராத்திரி ஜீவா வந்து ஒரு வீடியோ எடுத்து காட்ட வள தொடங்கிடுது. ஓ அப்புறம் சின்னவன் பேசினது அது காட்ட வேணாம் பிள்ளைங்க, என்ன சின்ன பிள்ளை வந்து ஒரு அப்செட்டாக போடுமான்னு சொல்லி அப்படி அந்த குழந்தையிலேருந்து அந்த ஆர்த்திக்கு இப்போ கூட ஐயாண்டா பெரிய ஒரு தாகம். ஏன்னா எனி டைம் வருவார் வீட்டை வந்து கேட்டுக்க கூப்பிட்டு ஆத்திய காலையில் வந்து வேலையை போகும் முதல் தங்கப்படான்னு சொல்லுவார். வந்து தூக்கி கொஞ்சி
அதே அப்படி இருந்தா அவ சரியா அவ மாதிரி என்ன ஐயா அவா மாதிரி தான்
எங்களோட
அப்பம்மா மாதிரி.
நபமா மாதிரி தான் சரி ஆத்தமான மோச்சேப்பு மூக்கு எல்லாமே இருக்குது.
குண இயல்பும் வர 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 வளர வளர எங்களோட மாமியோட ஸ்டெப்லேயே வந்து இருக்குது. என்ன உண்மையிலேயே அது வந்து பெரிய ஒரு பரம். என்னென்னு சொன்னால் ஒரு பொம்பளை பிள்ளை இல்லாமல் இருந்த எங்களுக்கு வந்து வேணாமே பொம்பளை பிள்ளை வேண்டாம், மூன்று ஆம்பளை பிள்ளை என்று சொல்லி வேணாமன்னு இருந்த எங்களுக்கு அது ஒரு கடவுளால் அது வந்து ஒரு கிடைக்கப்பட்ட ஒரு சொத்து தான் எங்களோட ஆர்த்தி குட்டி. அது உண்மையிலே பார்க்குறாங்களுக்கு எப்படி இருக்கோ அது என்ன இப்படி சொல்லினமாண்டு. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் எங்களோட வாழ்க்கையில் நடந்த பெரிய ஒரு அதிசயம் ஆர்த்தி கிடைச்சது எங்களோட மாமின்ற ஒரு இதுதான். அது வந்து ஐயாவே சொன்னவர்.
உண்மைதானே ஐயாவே சொல்லுவார் அவ சீனா சீனான்று.
அதே போல் இன்னும் நிறைய பேர் நாங்கள் ஆரம்பத்தில் ஆத்தி குழந்தையில வீடியோ போடல அந்த சுவிஸில் இருக்கிற சுதாண்ணா அவங்க வந்து பார்த்துட்டு சொன்னாங்க லட்சோட்டு அனுப்பிச்சு அவங்களோட மாமி மாதிரி அவங்களோட ஆர்த்தி இருக்குன்னு சொல்லி.
ஓ சரி.
ஆனால் இப்போ ஆர்த்தி மெலிஞ்சபடியால் அதில் முகப்பாவனை தெரியலை. கொஞ்சம் உடம்பு வச்சு வர பாப்பினம் தானே சரியா அவங்களோட மாமி
ஏன் ஐயா சொல்லுவார் அடிக்கடி சரியா சீனா மாதிரி
ஏன் ஐயா
சீனா மாதிரி
சீனா அவன் பேர் அவ அப்படி.
வந்து ஓ வீட்டை வரும்போது கூப்பிடுறேன், இங்கே சீனா அங்கே சீனா அங்கேண்டா அந்த ஐயா கூப்பிடுறேன்னு. அடுத்து வந்து காலையில் வந்து ஐயா வாடிக்கு போய்க்குள்ள வந்து அந்த ஆத்தி குட்டி அந்த தலைக்கு நேர்ந்து தானே, அப்போ அதுக்குள்ளே வந்து அந்த உண்டியலை கிண்ட விட்டு அந்த காசு எல்லாத்தையும் தந்துட்டு போகிறது.
அதில் கூடாலும் முக்கால்வாசி காசு ஐயா தந்த காசு தான். உண்மையிலேயே ஐயா ஒரு ஆசீர்வாதம் தான்.
என்னன்னு சொல்கிறது இது இப்போ என்ன மாதிரி கிடக்கு எல்லாம் நெஞ்சு பார்க்கும்போது இப்போ வந்து போகிற
மற்றது ஐயா இல்லைன்றக்காக நாங்கள் வந்து ஒரு பொய்யா கதைக்கல. அவர்கிட்ட நான் நினைவு நாளாண்டு ஐயா சொல்லுவார் எப்பவுமே வளமையாக சொல்கிற ஒரு கதை என்னன்னு சொன்னால், நான் இறந்து போனால் கூட மேலே எங்கேயோ ஒரு மூலையிலேருந்து கூட குடும்பத்தை நான் பார்த்து கொண்டாந்து இருப்பேன்.
ஐயோ.
ஆனால் உண்மைதான், ஒரு வருஷம் சென்றாலும் அவர்கிட்ட வார்த்தை வந்து மங்கி போல.
சரி ஓகே, இப்போ என்ன சொல்கிறது, நெஜா வந்து சரியா மாதிரி கவலை தானே. அப்போ நாங்கள் வந்து ஐயாக்குரிய அப்பா வந்து எல்லாம் கோயிலுக்கெல்லாம் போய் அர்ச்சனை நம்ம செஞ்சுட்டு இருக்கேன். அப்போ நாங்கள் இப்போ அப்பா வந்து ரெடியாக இருக்கேன். அப்போ ஐயாவுக்கு வந்து எப்படி எல்லாம் படைக்க போகிறோம், இன்றைய நாள் வந்து எப்படி போக போகணும்னு சொல்லி போய் பார்ப்பேன். வேணாண்டி ஐயாக்குரிய நாள் வந்து.
சரி ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைய தினம் வந்து எங்களுடைய ஐயாண்ட முதலாவது ஆண்டு என்ன ம் முதலாவது ஆண்டு.
ம்
அப்போ காலையிலேருந்து உபவாசம் இருக்கிறாரு. நான் அப்போ காலை எழும்பி சின்ன குளிச்சு முழுகி அதான் வந்து சைவ சம்பிரதாயப்படி சிவன் கோயிலில் போய் மோட்ச அர்ச்சனை செய்து நாங்கள் மோட்ச அர்ச்சனை செய்துட்டு வந்து தான் இனிமேல் தான் நாங்கள் வந்து ஐயாவுக்கு படைச்சிட்டு சாப்பிட போகிறோம். என்ன அப்போ இன்றைக்கு இன்றைக்கு ரெண்டுலேயே எப்போவுமே எங்களோட ஐயா வந்து எப்போவுமே அழகு தான். அதை இன்றைக்கு ஸ்பெஷலான ஒரு அழகாக இருக்கிறாரு.
ம்
நல்ல மாலையெல்லாம் கட்டி போட்டு அங்கால வந்து எங்களோட மாமி அவங்க ரெண்டு பேரும் மரத்து போனால் கூட உண்டா தான் இருப்பாங்களே எப்போவுமே.
ம் வடிவாரு அங்கால அப்பமா
அது வந்து ஒரு இணைப்பிரியாத ஒரு குடும்பம் என்ன. அப்போ இன்றைக்கு வந்து எங்களோட ஐயாவுக்கு வந்து நான் நினச்சேன்னா அந்த கடையில் விற்கிற மாலை வந்து ஒரு வித்தியாசமான வடிவெல்லாம் செய்து வாங்கி போடணும்னு யோசிச்சேன்னா, ஆனால் இல்லை பூ மாலை தான் அமையணும் கொண்டு ஒரு பலன். உண்மையில எங்களோட வீட்டு பக்கத்தில் இருக்கிற புள்ள வந்து இவ்வளோ பெரிய ஒரு அழகான ஓ அழகான ஒரு மாலையை கட்டி தந்த எங்களோட கீர்த்தனாக்கு வந்து நாங்கள் நன்றி சொல்லணும்.
உடல் கட்டி போடுறோம் நல்லா.
ஆமாம்.
ஏன்னு சொன்னால் முதலாவது ஐயாவுக்கு இப்படி ஒரு மாலை கட்டி கொண்டு வந்திருக்குது. அப்போ நாங்கள் இந்த தினம் வந்து ஐயாவுக்கு தெரியும் தானே என்ன மரக்கறின்னு சொல்ல தேவையில்லை. படையலுக்குரிய எல்லா மரக்கறிகளும் வடை பாயாசம் எல்லாத்தோடையும் வந்து ஐயாவுக்கு நாங்கள் சாப்பாடு வச்சிருக்குது. ஐயா வந்து இப்போ வாங்கி வந்தோன்ருக்குறாரு. ஐயா வந்து சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் நாங்கள் சின்னவங்க வந்து சாப்பிட போதும்.
சின்னோன்னா இந்த சாப்பாடு சாப்பிடணுமோ?
சின்னவன் தான் அந்த சாப்பாடு வந்து சாப்பிட வேண்டும். அவர் தான் அப்பாக்குரிய ஒரு ஆள். அப்போ ஐயா இந்த ஆண்டு வந்து இன்றைக்கு ஒரு வருஷமே பார்த்து கொண்டிருக்க கடை கடண்டு வந்து சேர்ந்துருக்குது. அப்போ ஐயா அந்த ஆத்மா சாந்தி அடையணும் வந்து நாங்களும் குடும்பமாக ஐயாவுக்கு பிரார்த்திக்கிறோம். அதே மாதிரி எங்களை வீடியோ பார்க்குறவங்களும் வந்து பிரார்த்திக்கிறோம்.
நான் ஒரு கோயிலுக்கு போகாமல் இருந்தாங்க.
உண்மையிலே நான் போனான் போய் சொல்லக்கூடாது.
அது போகக்கூடாது.
சின்னவன் வந்து கோயிலுக்கு போகலையேன்னு சொன்னால் ஒரு ஆண்டு முடியாமல் அவர் வந்து இந்த கோயிலுக்கு வரக்கூடாதுன்ற ஒரு ஐதீகம் என்ன, அதனால வாரில்லை, போகக்கூடாது.
அது இந்த கொல்லி வச்சாக்கள் வந்து போகக்கூடாது.
ஆனாலும் எங்களுக்கு ஒரு ஆசை இருக்குதானே, இந்த நயனாதிக்கு போகணும்னு சொல்லி நிறைய நாள் ஆசை. ஆனால் சின்னவனை விட்டுட்டு போகக்கூடாதுன்னு தான் நாங்கள் இவ்வளோ நாள் வெயிட் பண்ணினாங்க. இனி வந்து பிரச்சனை இல்லை. ஐயா இந்த ஆண்டு வந்து இன்றைக்கு முடிவடையுது. அப்போ நாங்கள்
மற்ற இந்த இது நீங்கள் அந்த மோட்டாச்சினையும்
மோட்சாச்சனை வந்து சிவன் கோயிலில் செய்தாங்க.
சிவன்.
சிவன் கோயிலில் போய் ஐயாண்ட பேர்கள் ஆண்டு நட்சத்திரம் தெரியாது எல்லாம் கொடுத்து மோட்சாச்சனை செய்து தான் வந்து தான் சமையல் வந்து ஸ்டார்ட் பண்ணினாங்க.
உடனே முடி போட்டு அதான் போய் வந்தது.
கண்டிப்பாக.
மற்றது
வேற என்ன சொல்ல விரும்புறீங்க?
என்ன சொல்றது, அப்பாண்டா எல்லாருக்கும் பாசம் தானே, அப்பா அம்மாண்டா என்ன.
ஐயா வந்து ரொம்ப மிஸ் பண்ணுறோம். உண்மையிலே எப்படி ஒரு உலகத்தில் ஒரு மாமா மாமி கிடைக்கிறேன்னு சொன்னால் அது எல்லாருக்குமே அப்படி கிடைக்காது, ரியல் வேற. சரி, நாங்கள் இந்த சாப்பாடு எல்லாத்தையும் வந்து ஒரு ரெண்டு நிமிஷத்தால் அதை கிள்ளி கொண்டு காகத்துக்கு வச்சுட்டு தான் நீங்கள் சாப்பிடுங்க.
அது என்னண்டா சரி, எல்லாருக்கும் பிறப்புற எல்லாருக்கும் இறப்பு வர ஐயா நல்லபடியாக அவங்களோட இருந்தவர் தானே, நான் இவ்வளோ வருஷம் இருந்தவர் தானே, அப்போ பிரச்சனை இல்லை.
சரி, ஓகே.
என்ன செய்யறது? அவற்றை ஆத்மாவையும் சாந்தி அடையும், அப்படியே நல்லா இருப்பார் இந்த இதுமே.
கண்டிப்பாக கண்டிப்பாக. உண்மையிலேயே ஐயா வந்து எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் அவர் தெய்வ பிறப்புன்னு நாங்கள் சொல்லுவோம். சரி, இப்போ நாங்களும் வந்து சாப்பிடணுமே. நான் நேரம் வந்து ரெண்டு மணி ஆகுது. பசி எல்லாருமே வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறாங்க. இந்த வாழை இலையில வந்து சமைச்ச எல்லாத்துலேயும் வந்து கிள்ளி கொண்டு போய் நாங்கள் காத்துக்கு வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் சாப்பிடுங்க.
காசு.
ஓகே.
நீங்கள் சொன்னால் காகத்துக்கு வந்து சாப்பாடு படைக்க போகிறோம். வேணாண்டி.
நீங்கள் சின்ன நெய்யில் வைக்க போறீங்க?
முதல்ல வைங்க.
மேலே வைங்க, காலை கூப்பிட்டு வைங்க, காத்தடிக்கிறதாங்க.
அங்கனிக்கு அங்கனிக்கு கா நான் ஒழிச்சுன்னா வீடியோ எடுக்கணும் நடக்கணும்.
ஆ வருங்க
கா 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 கா
வரும்.
ஆ வரும் வரும். கா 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 கா.
தனக்கு காவு என்ன செய்யணுமே?
ம்
என்ன என்ன செய்ய தண்ணி அடிக்கணும்.
தண்ணி அடிக்கணும்.
சாப்பிட்டு பாத்தீங்களோ?
ம் ம்
ரொம்ப காகம் வந்து
ரொம்ப காம வந்து ஐயா வந்து நிறைய ஃப்ரெண்ட்ஷிப்பை கொண்டு வந்துக்கிறாரு. கண்டிப்பா
வா சாப்பிடாது.
அது சாப்பிடுங்க. அப்படிதான்
மூன்று தடவை இருக்கணும். ஆ சாப்பிடுங்க. சரி.
ம்
மெக்கில காக்கா கூப்பிடு தம்பி.
அங்கால ஒரு அண்டங்காக்காண்டு கத்தி கொண்டு இருக்காங்க ஆட்டோ கடந்து.
அண்ணங்காவும் கத்தும் நல்லா.
ம் ம் சரி, அப்ப நான் சாப்பிடுவோம் ஆண்டி. ஆ சரி.
உண்மையிலேயே சந்தோஷமா இருக்குது, ரொம்ப திருப்தியா இருக்குது. நாங்களோட காத்துக்கெல்லாம் சாப்பாடு வச்சாச்சு. உண்மையிலே நாள் வந்து சந்தோஷமா இருக்குது. மறுகணம் எங்களோட ஐயா நினைக்கும் போது கவலையாகவும் இருக்குது. காலையில இருந்து பசி இருக்குதுங்க. சரி, அப்போ நீங்கள் சாப்பிடுங்க. நீங்கள் சாப்பிட்டதுக்கு அப்புறமா நாங்கள் சாப்பிடுவோம்.
ஓகே, பார்த்துருப்பீங்க வந்து எங்கள்கிட்ட ஐயாவுக்கு வந்து எப்படி எல்லாம் வந்து நாங்கள் படைச்சிருந்தோம்னு சொல்லி எல்லாம் வந்து ஓரளவாக வந்து காட்டியிருந்தாங்க என்னம்மா.
ம்
அப்போ உண்மையில வந்து ஃபுல்லாக வந்து இன்றைக்கு என்னன்னு சொல்கிறேன், வீடியோ எடுத்து எடிட் பண்ண கூட மனம் இல்லாமல் இருக்கு. எனக்கு கொஞ்சம் கவலைக்குரிய நாளாக தான் இன்றைய நாள் அப்படின்னு தான் சொல்லலாம் என்னம்மா.
கண்டிப்பா.
அப்போ நாங்கள் வந்து நாங்கள் சாப்பிட்ற ஒன்றும் வந்து நாங்கள் வந்து காட்டில் வீடியோவில் வந்து என்னம்மா அப்படின்னு சொன்னால் என்ன சொல்கிற வீடியோ எடுக்கிற மனசே வந்து இல்லை. அப்போ இன்றைய தினம் வந்து ஒரு வீடியோ வந்து எங்களோட உறவுகளுக்கு வந்து இப்போ எங்கள் ஐயா வந்து இறந்த வீடியோ கூட நாங்கள் வந்து வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தாங்க. அப்போ அதையும் வந்து இப்போ அதை விட இப்போ ஐயா இறந்து வந்து ஒரு வருஷம் ஆச்சு தானே. அப்போ அந்த ஒரு வருஷ கணக்குக்கு வந்து என்னம்மா ஆ
ரெண்டு டிஷர்ட்டை பார்த்தியோ மோனிகாக்களோட வடிவா இருக்கும், வடிவா இருக்கு என்ன?
ஆ ஓ அப்போ இன்றைய தினம் நாங்கள்
அச்சா ரெண்டு மோனிகாண்டியோ? ஆ
ஆ இப்போ எங்களோட ஏஞ்சிமா குட்டி வந்து நிற்கிற, அடுத்த மொன்சு குட்டி வந்து நிற்கிது.
மோனிகா குட்டி வந்து மோன்ஸ் குட்டி வந்து நிற்கிது. எங்க அப்பா
ம்
என்ன புள்ள மெலிஞ்ச மாதிரி கிடக்கு? சாப்பிடல என்ன?
ம் அதான்.
இல்லை இல்லை.
அப்போ ஆமாம், வேறு என்ன சொல்ல வாரீங்களா அப்போ நீங்கள் இன்றைய நாள் வந்து?
சரி, உண்மையிலே என்னன்னு சொல்றேன்னு ஐயா சொன்ன வார்த்தை தான்.
ம்
நான் எங்கே இருந்தாலும் ஒரு மூளை முடக்கில் உங்களை எப்போவுமே பார்த்து கொண்டு போனேன். எங்கேயோ ஒரு மூலையில் இருக்கிறார்களாங்கிற காற்று கொஞ்சம் கூட தான் அடிக்குது.
கண்டிப்பா.
ஏன்னா லூஸ் அன்னைக்கு எங்களை
ம் ம் சரி, இல்லை அப்படி இல்லை, உண்மைதான். என்ன என்ன சொல்கிறோமே, அந்த இப்போ எங்கள்கிட்ட வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க வந்து முன்னுக்கு வந்து காகத்துக்கு வந்து சாப்பாடு வைக்கக்குள்ள கூட வந்து என்னன்னு சொல்கிற ஓ அடிபட்டு கொண்டு நிறைய காம் வந்து உண்மையில இருந்து அதை பார்க்கும்போது ஒரு பக்கம் நல்ல ஒரு சந்தோஷமா இருந்த ஒரு பக்கம் வந்து லைட்டாக கவலைக்கு மாதிரி மாதிரி இருந்தேன்.
நிறைய காமன் அடிபட்டு பட்டு சாப்பிட்டது சந்தோஷமா இருந்தது.
என்ன சொன்னேன்னு சொல்கிறேன், ஐயா இருந்து நான் வந்து எவ்வளோ சந்தோஷம் இருந்திருப்பேன்.
ம்
என்ன சொன்னேன், ஐயாண்ட பிறந்த நாள் வந்து வரப்போன்னு சொன்னாலே வந்துட்டு பன்னெண்டு மணின்னு சொன்னால் வந்து கேக்குல இருந்து எல்லாம் வந்து வெட்டுவோம். அதை விட வந்து என்னன்னு சொல்கிறேன், ஐயா பிறந்த நாள் சொன்னாலே அதை விட பன்னெண்டு மணிக்கு வந்து போன முறை வந்து ஐயாவுக்கு வந்து எவ்வளோ ப்ரெஷ் ஒயிட் கிரீம் இருக்குது தானே அது.
ஏடா கால் வச்சு மேக்கப் எல்லாம் செய்து நான் காது குத்தி ஐயாக்கு தோடெல்லாம் போட்டு, அதை விட என்னென்னா என்னென்னு சொல்றது, எங்களோட வீட்டில் என்ன ஃபங்க்ஷன் செய்தாலும் முதலாவது முதலாவது விருந்தாளியா நிற்கிறது எங்களோட ஐயா தானே.
ஓ ம் ம்
என்ன இன்றைக்கு வந்து அதை நினைச்சா தான் எங்களுக்கு கவலை.
கண்டிப்பாக உண்மையில வந்து
இன்றைக்கு ஐயா எங்களை விட்டு போனாரோ அண்டையிலேருந்து எங்களோட சந்தோஷம் உண்மையாக உண்மை கதை பறிபோன மாதிரி. ஏன்னா ஐயா சொல்லுவார் அடிக்கடி இருக்கே ஒரு வசனம், நான் இருக்கிறோடைய உங்கள்கிட்ட அடிக்கடி ஓடி வாரன், ஆனால் உண்மையிலேயே நான் இல்லா காலம் நீங்கள் பாவம் என்ன என்ன செய்ய போறீங்கன்னு சொல்லி உண்மையாக அந்த கேட்ட ஒவ்வொரு வசனமும் இன்றைக்கு இந்த காதில் ஒழிச்சு கொண்டே இருக்குது.
அதான் என்ன
அதன்படி தான் நடந்து கொண்டும் இருக்குது எங்களோட வாழ்க்கையில.
ம் அதை விட வந்து என்னன்னு சொல்கிறேன், ஐயா வந்து முதல்ல அந்த ஆட்டோவில் ஓடிட்டே தம்பி நீ கவனம் அப்படி இப்படின்னு சொல்லி நிறைய வந்து சொல்லு. ஆனால் உண்மை எவ்வளோ நடந்தால் கூட எங்கட ஐயா வந்து லைசன்ஸில் ஓட கூட நிறைய வந்து சொல்லு.
ம்
ஏன்னா வந்து உண்மையில வந்து எவ்வளோ நடந்தால் கூட ஐயா வந்து எங்களை பேசி தெரியாது. உண்மையை தான் சொல்கிறேன்னு. சில பேர் நினைக்கிறான் வீடியோ காண்டி வந்து இப்படிலாம் சொல்லா என்று வந்து நோ, அதான் நோ நடந்தது தான் வந்து நான் சொல்லணும்.
நோ, ஒவ்வொரு வசனமும் உண்மை.
வந்து அப்போ ஐயா சொல்லியிருந்தா, டே ஆட்டோட ஆட்டோ ஓடி தெரியாடே, நான் இப்போ வாடியால வரைக்கும் கூட அந்த மணியாஞ்சந்தியில் வந்து போலீஸ்காரங்க நிற்கிறாங்க இது அஞ்சு மணி. சரி, அப்போ உண்மையாக தான் ஐயா வந்து சொல்லியிருந்தா நிறைய சொல்லியிருந்தா. அப்போ ஐயா வந்து இப்போ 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 வருத்தமாக இருக்கும்போது நம்ம சொல்லியிருந்தா, நீ வந்து வேலைக்கு வந்து லைசன்ஸை போட்டு விடுறான்ற மாதிரி சொல்லியிருந்தா. அப்போ ஐயா அந்த ஆசை மாதிரி லைசன்ஸ் வந்து எடுத்தாச்சு. என்ன இந்த லைசன்ஸை காட்டுவோம் அம்மாவை எங்கண்ணே எனக்கு வந்து ஹெல்போர்ட் என்ன யோசிக்கிறீங்க கடுமையா?
காட்டும் காட்டும்
ஆ எனக்கு வந்து ஹெல்போர்ட் பிடிங்க இதை. ஆ ஐயா ஹெல்போர்ட்டு வந்து எனக்கு வந்திருக்குது என்னம்மா. ம் கண்டிப்பாக வந்து எனக்கு அந்த ஐயாண்ட ஆசை வந்து முந்தியும் இது அந்த வந்து அப்போ எனக்கு வந்து முக்கியமாக தேவை தானே.
கண்டிப்பா.
அப்போ அதனால வந்து ஐயா வந்து என்ன சொல்கிற மேலே இருந்து இந்த வீடியோ வந்து பார்க்கலாம். நான் இந்த நடக்கிற மாதிரி தான் ஐயா இருந்து ஒரு மூன்று மாதத்தை வயல் காட்டினா இப்போ எங்கள் அப்பான்னு சொல்லி யோசிப்பீங்க. வந்து எங்களோட அப்பா வந்து ஆத்திக்குட்டியோட கொஞ்சம் இருக்கிறேன். ஏன்னா ஆத்திக்குட்டி நித்திராலும் இருக்கா அவ்வளோக்கா. அப்போ ஆத்திக்குட்டி வந்திருக்கா. அப்போ இப்போ மாமாக்கெல்லாம் வந்து நம்ம கிட்டே நம்ம ஓ
ஓ மாமா வந்து அதை விட ஜேர்மன்லேருந்து ஒரு அக்கா ஒரு ஆள் அண்ணா விட்ட வந்து நிற்கிறாங்களா. அப்போ அந்த அக்கா முன்னே எங்கட விட்டு வந்திருந்தாங்க.
ம் ம்
சந்தோஷமா இருந்து எல்லாரும் வந்து சாப்பிட்டு டீ டைமுக்கு டீ குடிக்கிறார்கள், டீயும் அப்படி சோடா அப்படிலாம் எடுத்துக்கிட்டு இன்றைய நிகழ்வு வந்து ஏதோ சந்தோஷமா எங்களோட வீட்லேயும் வந்து நாங்கள் ஐயாக்கா கொண்டாடி இருக்கிறோமே.
ஓ ஓ என்ன ம் என்னன்னு சொல்கிற ஒரு ஃபங்க்ஷன் மாதிரி தான் இன்றைய நாள் வந்துருக்கேன். நான் கொஞ்சம் ஆனால் கொஞ்சம் மனமாக போகலாங்களே. அடுத்த சித்தப்பா வந்து வந்து நான் வீட்டை வந்து சித்தப்பா சித்தி எல்லாம் வந்து என்னன்னு சொல்கிறேன், நான் என்னென்னு சொல்ல விரும்புகிறேன், எங்களோட வீடியோ பார்க்குற உறவுகளும் வந்து எங்களோட ஐயாண்ட ஆத்மா சாந்தி அடையணும்னு சொல்லி இறைவனை வந்து பிரார்த்திக்குவோம்.
ஓ
நம்ம கண்டிப்பாக அந்த என்ன சொன்னாங்க, இந்த ஐயாண்ட ஆத்மா வந்து நல்ல மாதிரி சாந்தி அடையணும்னு சொல்லி நாங்களும் அந்த கடவுளை வேண்டுறோம். நம்ம அப்போ இந்த வீடியோ ஒரு பார்க்குற உறவுகளும் வந்து வேண்டுவாங்க. என்ன அப்போ என்ன மாதிரி நீங்கள் யாருக்காண்டி வேண்ட போறீங்க? எங்கள் செல்ல குட்டியெல்லாம் யாருக்காண்டி வேங்க போறீங்க?
அப்போ மோனிகா சுகமா இருக்கிறீங்களா?
இவன் வந்து முப்பத்தஞ்சு கிலோ வரும்.
ஓ என்ன சாப்பிட்டு நீங்கள்?
கணேச மனாடு கிளம்பாங்க.
இன்றைக்கு கொஞ்சம் மறக்கிறதானே பிள்ளைகளுக்கு, அது கொஞ்சம் சிக்கல் தான்,
ஓ உண்மையில வந்து மறக்கிறேன்னு சொன்னாலே வந்து இறங்குற கொஞ்சம் கடுமையான கஷ்டம். சரி ஓகே, அப்போ நாங்கள் இதில் வந்து நிறைய காய்ச்சி கொள்ளாமல் வந்து எங்களை வீடியோ வந்து பார்ப்போம்.
கஷ்டம்.
ஓகே, அதுக்கு நாங்கள் சேனல் புதுசாக வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்க. அது ஒரு சப்போர்ட்டாக இன்னொரு புதிய வீடியோ சந்திப்போம். பாய்.
பாய்.